வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பற்றியுமே தப்பாக பேசலை, எல்லா கடவுளும் ஒன்று அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸில் வேலை பார்த்தவன 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடித்து நான் இப்போ இங்கே இங்கே நெஞ்சு வலிக்குது. இது யாருக்குன்னா விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க தான்யா. நான் ஒரு தவறும் போடலை. இன்ஸ்டாகிராமில் எல்லா சாமி ஒன்றுன்னு தான் சொன்னேன். இதுக்கு என்னையா இப்போ என்னையா நான் தவறு ஒரு ஆளாக வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். 20 பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. ஏன் முடியல.
கொஞ்சம் சத்தம் போடாத, சத்தம் படு.
வீடியோ போடுற அளவுக்கு பெரிய என்ன?
நீ பெரிய ஆளாக. கலவரத்துல நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு.
ஆ?
முஸ்லீம்
ஆ? முஸ்லீம்
முஸ்லீமை பத்தி தேவையில்லாம கல்ல வச்சு கும்பிடுறாங்க. இது ஒரு தேவையா இது?
நீ வீடியோ போடுற அளவுக்கு பெரிய கூலாக்கியா?
உண்டையா நீ? உங்களை பத்தி பேசல.
முஸ்லீம்
உங்களை
சாமியை பத்தி வச்சதுனால
இந்த அளவுல வீடியோ போடுங்க. தலைவரை பத்தி போடக்கூடாது.
தலைவரை பத்தி
தலைவரை பத்தி யாரு போடணும்? ஒரு தேசிய தலைவர்.
தேனியிலிருந்து அபினேஷ் தேவன் பேசுறேன். இப்ப பார்த்தோம்னா வணக்கண்டா மாப்பிள்ள அருண் வந்து அவர் வாட்டுக்கு போவாரு, வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்க இந்த பாளையத்தை சேர்ந்த ஒரு எச்ச நாய் மாலை போட்ட நபரை வந்து அப்படி பேசியிருக்கான். அவனுக்கு சாமின்னா என்னன்னு தெரியுமா கேட்குறேன். நான் வந்து ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைன்னு சொல்லலை, அந்த பாளையத்தில் ஒரு இருக்கேன், அந்த என்னோட வீடியோ நான் அனுப்பி விட்றேன். ஏண்டா நீ இப்போ தேனி மாவட்டத்துக்குள்ள இருந்து நீ பாளையத்துக்குள்ள இருந்து நீ அவ்வளோ பெரிய சண்டியராடா? நீ நேருக்கு நேரம் என்னமோ கையெல்லாம் ஓங்க போயிட்டு இருக்க, அப்புறம் இருக்கிறேன் பூரா பார்த்துட்டு இருப்பான் எல்லாக்க. நீ பின்விளைவு நீ சந்திச்சு தான்டா ஆகணும். இல்லை நாங்கள் ஏதாச்சும் வன்முறை போயிருக்கோமாடா? இதே நீ எல்லாம் காணாவளுக்கு ஜிகேஸ்க்கு வருவ, காணாவளுக்குல இருக்கிற பூரா தேவமாறு அதிகம். நாளைக்கு நாங்கள் மழுக்கட்டணுமா? மழுக்கட்ட தெரியாது எங்களுக்கு. நாங்கள் ஏன்டா இல்லை நாங்கள் என்ன வன்முறையை நோக்கி ஆடா போயிட்டு இருக்கோம்? அண்ணன் மேலாண்டா பறையரும் தேவமாரும் போயிட்டு இருக்கோம். யாருக்கு இந்த இவனுக்கு பதிலேவும். நீ பாளையத்தில் தானே இருக்க, உனக்கு உன் சமுதாய தலைவர் சொல்லி கொடுக்கலையா எல்லாம் நட்பா போகணும்னு? சண்டையை இழுக்கணும். ஏன் ஏன்னா கேட்டால் எம்எல்ஏ எம்பி இருக்கு, எதையும் பார்ப்போம் வைப்போம்ட்டு நீ நினைக்கிற. நாலு காசு பார்ப்போம், நாலு பேர்த்த மிரட்டும் வைப்போம்ட்டு. இலே உனக்கு நல்லா சொல்லிட்டேன், நீ வந்து தேனி மாவட்டத்தில் உன்னால ஒட்டுமொத்த பறை இருக்கும் தேவமா இருக்கும் சண்டையாக போகுது. உன்னை தூக்கி போட்டு வெளுத்தாயின்னு வச்சுக்கோவேன். உன் சமுதாய மக்களே சொன்னாங்க, நான் பேசிட்டேன், நானும் சொல்லிட்டேன். நீ ஒரு ஈனத்தனமான ஒரு செயல் செஞ்சிருக்கடா முட்டா பயல. நீ ஒரு ஆம்பளையாடா நீ? ஒரு மாலை ஓட்ட நபரை பேசுறேன்னா நீ ஒரு ஆம்பளையா இல்லை கேட்குறேன்.
எங்க ஏரியாவில் பூரா பறையர் மக்கள் இருக்காங்க. எங்களுக்கு ஆதிக்கம் செலுத்தணும், இப்படி போய் நாங்கள் மல்லு கட்டணும் எங்களுக்கு எந்த அவசியம் கிடையாது. மல்லு கட்ட எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகாதவனே, ஒற்றுமையா அண்ணன் தம்பியா போயிட்டு இருக்கோம். நல்லா கேட்டுக்கூடாவனே. இந்த பாளையத்தில் இருக்க இந்த நிர்வாகி தான் சொல்றேன், நான் 4 அல்ல சில்லற போயிருக்காங்க. இதுல உடந்தே ஒரு அவர் எல்லாம் முஸ்லீம் சொல்லவே எனக்கு முஸ்லீம் தேவமாறு மாமி மச்சனை மாதிரி அந்த ஆளெல்லாம் எனக்கு எல்லாம் முஸ்லீம் எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. என்னம்மா அவனும் பெரிய நீ என்ன சண்டியத்தனமா பாளையத்துக்குள்ள அவனும் சொல்லியிருக்கான். நல்லா சொல்றேன்டா அவனே, நீ வந்துலாம் உண்மையே சொல்றேன், ஒரு தாய்க்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தால் நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும்? காவல்துறை இருக்கு, அந்த மாதிரி இங்க என்னன்னு யார் மேல தப்பு இருக்கோ அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஒரு அப்ராணி வேலை செய்யற ஆளு இப்படி ஆளா போய் உன் வீரத்தை காட்டினா நீ வீரனாடா? இல்ல கேக்குற, நீ என்ன சொல்ற? ஒரு வீரன்ட்ட போய் வீரத்தை காட்டினா பரவாயில்ல. தேனி மாவட்டத்துக்குள்ள இதே தேவமாறு எப்படி தலை கட்டிருக்கோம்னு உனக்கு தெரியுமில? நாங்க என்னைக்காச்சும் ஒரு பறையர் மக்கள்கிட்ட போய் ஏதாவது மல்லு கட்டிருக்கோம்னு சொல்லி ரெக்கார்ட் இருக்கா சொல்லு? சின்ன சின்ன சண்டைகள் வரும், அதை பேசி முடிச்சிருவோம். அண்ணன் தம்பியா தான் போயிட்டு இருக்கோம். இந்த பாளையத்திலேருந்து விடுதலை சிறுத்தை கொடியை போட்டு திருமாவளவன் அவர் பேரையும் கெடுக்கிறதுக்குன்னு ஒரு அவனை என்ன சொல்றேனே தெரியல. நான் அவனை சொல்லிட்டேன், உன் தாட்டியத்தை காட்டணும்லடா, என்னடா நீ என்னடா தாட்டிய நீ பண்ணுவ, நீ தேவையில்லாம இழுத்துக்கிட்டு இருக்கடா அவனே. நல்லா சொல்லிட்டேன், எங்களுக்கும் களத்துல இறங்கி வரக்க 5 நிமிஷம் ஆகாது. தேனி மாவட்டம்ல தமிழ்நாடு முழுக்க வருவோம், தென் மாவட்டத்தை உனக்கு எப்படின்னு தெரியும்ல சொல்லிட்டேன்டா உனக்கு. அவனுக்கு பதில் பாளையத்துல இருக்கவனுக்கு, நீ என்னடா அறப்போத நாய நீ போட்டுக்கிட்டு என்னமோ அசிங்கமா பேசுறியாடா? ஒரு மாலை போட்ட ஒரு நபரை நீ ஒரு ஆம்பளையாடா? ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு தான் பிறந்தியா? ஏன் சுய அறிவு இருக்காடா உனக்குலாம்? நீ இந்த பாளையத்துல தானே இருக்க, பாளையத்தை சுத்தி நீ கம்பத்துல போனா தேவமார் மக்கள் தானே அதிகம். உன்னை தேவமார் மக்களை உன்னை யாருமே உன்னை சண்டைக்கு எது வந்தாலும் அந்த மக்கள். இதே நீ தேனி மாவட்டத்தில் நீ எல்லா ஏரியா கிராஸ் ஆகி போற, தேவமார் ஊர்ல உன்னை யாராச்சும் மறைச்சாங்களா வச்சாங்களா? என்னமோ இந்த கொஞ்சம் இப்படி துண்டை போட்டுக்கிற அப்படி இப்படின்னு போற. ஆண்டாளே நான் கொஞ்சம் வெளியூர்ல இருக்கேன்டா அவனே, நல்லா சொல்லிட்டேன். நீயா வந்து நான் செஞ்சது தப்புன்னு சொல்லி ஸ்டேஷன்ல போய் நீயா அரெஸ்ட் ஆகி நீயா உள்ள போயிரு. தமிழ்நாடு முழுக்க நீ வந்து உனக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துவோம் சொல்லிட்டோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நிர்வாகி பூரா கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் சரியாக இது கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம். அப்படி இல்லைன்னா எந்த ஊரையும் நாங்கள் கொடியேற்ற விட மாட்டோம். தேனி மாவட்டம் தென் மாவட்டத்தில் இறங்காது.
கமெண்ட்
நீ என்ன சுண்ணிய?
வாடா
வீடியோ போடலாம், என் சாமியாருக்கு வைக்கிறாப்ல.
என்ன சாமி வச்சாரு?
நீ போ, நீ எதுக்கு ஏன் பின்னாடி போ?
எல்லா மதத்தையும் பத்தி இழிவா பண்ணி பேசியிருக்காரு இவரு. இல்ல, அவரு அப்படிதான் போடுவாரு. அப்படியே போடுவாராம், அப்படியே போடுவாராம்.
என்ன போடுவா? என்ன சாமியை பத்தி பேசுறாரு?
எல்லா மதத்தையும் பத்தி இழிவா பேசுற முஸ்லீமும் சேர்த்து பேசியிருக்காரு இவரு.
உனக்கு மட்டும் கடவுள் கிடையாது, கடவுள் புரியல.
நான் காட்ட புடு புடு கேஸ்
டேய், நீ கேட்க கூடாது பாக்குறேன். வாடா, நான் பாளையத்துக்குள்ள உனக்கு அது பேரு.
நாங்க நாங்களும் பார்த்துருக்கோம்.
நீ இப்ப வர வேண்டிய 50 பேர் வருவியா? அப்ப உண்டை தாங்க பண்ண மாட்டாங்க பாரு.
நீ வீடியோ போடுற
நீ அடி வாங்க போக மாட்டடா. நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே.
வீடியோ போடுற அளவுக்கு பெரிய ஆளா என்ன?
நீ பெரிய ஆளாக, நீ உண்டளவாக
கலவரத்துல நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு அவ்வளவு முஸ்லீமை பத்தி தேவையில்லாம கல்ல வச்சு கும்பிடுறாங்க. இது ஒரு தேவையா இது?
உண்டளவாக
நீ வீடியோ போடுற அளவுக்கு பெரிய புல்லா இருக்கியா?
உண்டையா நீ?
உங்களை பத்தி பேசல.
ஏய், எங்க அண்ணனை பத்தி
அதுல என்ன உங்களை பேசவே இல்ல.
அண்ணனை பத்தி பேசுற.
என் தலைவர் நீ எப்படா பேசுவ?
பேசுறேன்.
நீ எப்படா பேசுவ?
வெட்டி விட வெட்டி விடங்கள் போச்சு.
வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, முதல்ல வெளியே வாடா, வாடா வெளியே, வெளியே வாடா,
என்ன பாப்பா வத்தி விட்டாங்க.
ஏய், வாடா போறா, எதுக்கு போறா?
வாடா வெளியே வாடா.
நீ வாடா, நீ வெளியே வாடா. நீ உங்கள வாக்கா, நீ பாளையத்துக்குள்ள வாடா, வாக்கி, அடா சுண்ணி.
நீங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு துலுக்கா பையன் அந்த பையன் இந்த பையன் ஓடுற, நீ கண்டபடி போட்டுக்கிற.
ஏன் நீ உன் முண்டை வாழ மீசை அறுத்து விடுவா அவளை, புண்டை வாக்கா, நீ வந்த முண்டை வாக்கா.
இதுல தலைவர் வர சாமி சாமி என்ன சொல்லிருக்காரு? என்ன சொல்லிருக்காரு? வீடியோ வீடு அசிங்கமா பேசுற.
ஏன்னா ஐயப்பன், ஐயப்பன் எல்லாம் பார்த்தாண்டா கடவுள் சுண்ணி, உனக்கு மட்டும் கடவுள் கிடையாதுடா புண்டை.
கடவுள் எல்லாருக்கும் தெரியும் கடவுள்.
எங்க தலைவரை பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா சுண்ணி. இங்க சங்க அறுத்து விடுவோம்.
என்ன நீ இல்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் ஆகணும்னு
முண்டை வாக்கா.
அசிங்கமா வையாங்கண்ணே.
நினைக்கிறியா?
ஏய், நீ என் தலைவர் இல்ல அப்படிங்கிற
மரியாதை போயிடும், மரியாதை போயிடும்
நாங்க வந்து எல்லாத்தையும் பேசுவோம்ண்ணே.
தலைவர்
உனக்கு.
நாங்க பார்த்தேன் அப்படி பார்த்தா ஏன் தலைவர் பேசுறீங்க?
உனக்கு மரியாதை போயிடும்.
அப்ப நான் தானே சொல்லுவான்.
என்ன அர்த்தம்?
நீ என்ன
நீ கேஸ் கொடு, நீ கேஸ்
வெளியே வாடா,
வெளியே
கொடுண்ணே.
வெளியே வாடா,
வெளியே வாரேண்ணே, நான் பயமாண்ணே, வெளியே வாரேண்ணே, வெளியே வாரேண்ணே, பயமா.
வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியேறா, வாடா என்ன வெளியே திட்டா.
நீ வெளியே வாடா. போங்க, போய் வேலை வேலை.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்.
நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டேன்? இல்லை சார்.
எல்லாருமே வந்திருக்காங்கடா. வாடா ஒரு நிமிஷம்.
டேய் மோகன், டேய்.